முல்லைப்பூ மாம்பழ கன்னத்தில மல்லம செல்லம பொல்லம்மா, நானும் மாறி மாறி முத்தாத்தார மல்லம செல்லம பொன்னம்மா. அத்த பெத்த மல்லிகை பூ என் ஆசை கேத்த முல்லைப்பூ மாம்பழ கன்னத்தில மல்லம செல்லம பொன்னம்மா, நானும் மாறி மாறி முத்தாத்தார மல்லம செல்லம பொன்னம்மா. மானா மதுரைக்குள்ள அடி மாடு மேய்க்கும் பருவக்குள்ள மாம்பழ கன்னத்தில மல்லம செல்லம பொன்னம்மா, நானும் மாறி மாறி முத்தம் தாரே மல்லம செல்லம போங்கம்மா. மங்கம்மா உன் பேரு மதுரையில வைகை யாரு குளிக்கிறத பார்க்கும்போது என் மல்லம்மா என் செல்லம்மா என் பொன்னம்மா நான் பித்தாகி போனேனடி. கோடாரி கொண்ட போட்டு கொண்ட கூட போற புள்ள, கொண்ட கூட போற புள்ள, என் மல்லம்மா என் செல்லம்மா என் பொன்னம்மா என் கோயில் மணி அடிக்குதடி.
கோயில்
ஏண்டா
கோயில் மணி அடிக்குதுன்னு சொல்லிட்டு எந்த இடத்துல கை வச்சு ஆட்டி காட்டுற?
உடம்பு மண்டை பிள்ளை பாடுறா.
பொண்ணு அழகுதான், அதுக்கு அந்த பொண்ணு பத்தி குறை சொல்லவே முடியாது. ஆனா நீ எதுக்கு இந்த மாதிரி பாட்டு பாடுற?
பாட்டு பிடிக்கலையா?
தப்பு தப்பா பாடாத,
அடி என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச மையி இது நான் வச்ச மையி, நீ முன்னால போனா நான் பின்னால வார, கட்ட புள்ள குட்டா புள்ள கருதமணி போட்ட புள்ள காக்கு வந்த புள்ள கண்ணம்மா, நான் தாண்டி உன் புரச செல்லம்மா. என்னடி முனியம்மா உன் கண்ணுல மையி, யாரு வச்ச பிய்யி இது நான் வச்ச பிய்யி. இந்த கேவலம் புண்டையெல்லாம் இவ்வளவு நேரம் எங்கடா போனீங்க? பிள்ளை வரும்போது ஒரு டூயட் பாடலாம்னா ஏன்டா அப்படி பண்றீங்க?
தப்பு தப்பா பாடாத. இந்த பாட்டு நல்லா இல்ல.
சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, என் சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன் வண்டே, கிட்டே வா பொன் வண்டே. சின்னஞ்சிறு சிட்டே எந்தன் சீனா கற்கண்டே, அடி சீனா கற்கண்டே, ஜில் ஜில் என்று ஆடிக்கொண்டு வா பொன் வண்டே, ஊம்ப வா பொன் வண்டே.
ஏன்டா இவன் யாரு?
போலாம் போய்
பாட்டு பாடுறான் பாரு. வெங்காயம்
இந்த பாட்டு போய் இப்ப எடுத்து விடுறேன் பாரு லேட்டஸ்ட்ல ஒண்ணு கப்புன்னு வந்து என்ன புடிச்சிக்கோ. ஆமா,
ஐயா அதாவது பாடு பார்க்கலாம்.
வாலிபர் பியூட்டி அழகு கண்ணாட்டி, வாலிபர் பியூட்டி அழகு கண்ணாட்டி, ஃபைன் குவாலிட்டி உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் பேரன் அப்படி போட்டு வந்த சூப்பர் மேன் வாலிபர் பியூட்டி, அழகு கண்ணாட்டி, ஐன் குவாலிட்டி, உன் பர்சனாலிட்டி, படிச்சு பாரு இங்கிலீஷ் பேப்பர் நானடி, நான் பேரெல்லாம் போட்டு வந்த சூப்பர் மேனடி. கோயம்பேடு மார்க்கெட்டுக்கே வந்து பாருடி, கோயம்பேடு மார்க்கெட்டுக்கே வந்து பாருடி, நான் கோணி மூட்டை தூக்குறவன் ஆனா என்னடி, அப்புறம் வந்து போகும் ரொம்ப காலமா, நான் அப்ப கூட உன்னை விட்டு போக மாட்டேன்டி, நான் பல்டி அடிப்பண்டி உன்னை
என்னடா பாட்டு பாடுற?
என்னடா உங்களுக்கு பிரச்சனை?
ஏ, ஒரு பாட்டு கூட நீ ஒழுங்கா பாட மாட்டியாடா?
ஏடா அழுப்பா தலையேறி பையில ஏடா ஓங்காலி தூக்கிட்டு போய் உடக்காட்ட மோரி வச்சுக்கிட்டு எங்கடா பலிட்டி போடுற?
ஐயோ
ஏடா மானங்கட்ட மழுங்க மாதிரி பையனை.
ஐயோ, மழுங்கு மாதிரி பையனா? ஏ, இந்த பாட்டு பிடிக்கலையாட்டு.
ஏய், இனிமே உள்ள போன வாயை திறக்காத.
ஏய், வாய திறந்த.
ஆ சரிம்மா.
என்னப்பா உன் வாடி என்ன
உள்ளையா?
என்னடா தூக்கி
பாட்டு பாடவா, பாடம் பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. பாட்டு பாடவா, பாட்டு பேசவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா.
எது எப்படி பார்த்ததுமா?
அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே, அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே, நதி அண்ணனடை போடுதமா பூமியின் மேலே. டேய் கரெக்டா கரெக்டா அடியப்பா. லவ் லவ் கரெக்டா போயிட்டு இருக்குது.
அங்க பாடுற முதல்ல.
அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே, அங்கமெல்லாம் தங்கமான மங்கையை போலே, நதி அண்ணனடை போடுதமா பூமியின் மேலே. கண்ணிறைந்த காதலனை காணவில்லையா, இந்த காதலுக்கு தேனிலவில் ஆசை இல்லையா. காதல் தோன்றுமா, காலம் போகுமா, காத்து பார்த்து நின்ற கால்கள் சோர்ந்து போகுமா. பாட்டு பாடவா, பாடம் சொல்லவா, பாடம் சொல்லவா, பறந்து செல்லவா, பாலிலாவை போல வந்த பாவை அல்லவா, நானும் பாதை தேடி ஓடி வந்த காளை அல்லவா. பாட்டு பாடவா, என்ன படுத்து ஊம்பவா.
என்னடா பண்ண சொல்ற? என்ன பண்ண சொல்ற?
ஏண்டா இப்படி பண்றீங்க? ஒரு பாட்டாவது பாடி. ஏய் மண்ட கூலி, என்னடா
ஏய், அந்த பொண்ணை பத்தி ஏதாவது தப்பு தப்பா ஏதாவது பேசுறேன்னு வச்சுக்கோ, மடல பிரிச்சு விடுவாமா.
படம் நாங்களே அவங்களே பிரிச்சிருவாங்க. நீ குழாய மூடிட்டு போய் உட்கார. பொண்ணுன்னு வந்துட்டா கேவலம் கூலி. எங்க இருக்கிறா வரீங்க?
ஏய் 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 அண்ணா, அவனை உள்ள அனுப்புங்க.
அதான் போறேன்.
வாசி போடுவாங்க.
இருக்கிறது நாலு எலும்பு வாடாங்க.
ஐயோ,
டேய் வாயமுடு. விளக்கடா சுப்பராட்ட மோர வச்சுக்கிட்டு போ. எடாங்க பாட்டு பாடுற மோர கட்ட வரிசு கட்டி.
உனக்கு பிடிக்கலையா?
வாய் மூடு. வா அம்மா அழகி.
போ. இப்ப இவ்வளவு நேரம் திட்டி விட்டு இப்ப அம்மா அழகிங்கிற. உடக்காளி மவரான்னு திட்டின.
அடிக்கிற கை தாண்டா அணைக்கும்.
ஆமா ஆமா
காலைல ஓசிட்டு கூட உனக்கு கனி கிளி ஊத்துறல, சாப்பாடு சோறுடா.
ஆமா.
இருந்தாலும் அம்மா, நான் மல்லிகாயில் நிலைத்தா என்னமாண்டு அருகிலே கை கட்டி சேவை செய்ய வேண்டும்.
ஓகே.
இருந்தாலும் இந்த தெய்வீக சபையும் இந்த திருவிளக்கும் யாரால் ஏற்றப்பட்டது?
யாரால?
ஊரு பொதுமக்கள்.
ஆஹா.
தூண்டா மணிவிளக்கன ஒரு தூண்டுகோல் தேவையா?
ஆமா ஆமாங்க.
அருமை அண்ணா செல்லமுத்து அண்ணா அவர்கள் இந்த ஊரு பொதுமக்கள் எல்லாம் அவரவர் சொத்திலிருந்து பல்லாயிரக்கணக்கில் செலவு செய்து
ஆஹா. ஆ ஆ
இந்த மகமாயி கோட்டை மாறி புதூர் தாய் வேப்பிலைக்காரி விளையாடு சக்தி ஆயிரம் கண்ணுடைய ஆராய்ச்சி பார்ப்பவர் மாயவன் தங்கேன மகிஷாசுர வர்த்தினி பண்டிகை முன்னிட்டு நமக்கு நாடக அரங்கேற்றம் செய்தார்.
ஆ. தாய். ஆமா ஆமா. ஆ ஆ. ஆமா.
ஊரு பொதுமக்களும் இன்னும் செல்லமுத்தண்ணா தலைமையில நம்ம நாடக குழுவினர் அனைத்து வரவழைத்து அப்பளம் முப்பளத்தோடு ஏழை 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 எளியோர்களா சாப்பாடு அமுதளித்து நாடக அரங்கேற்றம் செய்தார்.
ஆ. தலைமையில ஆ. ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ.
அவர்களும் இந்த ஊரு பொதுமக்களும் நமக்காக நன்கொடை செய்தாரு. யாரா? நம்ம அருமையா கோலசாமி ஐயா அவர்களும், இன்னும் அருமை மாமா அவர்களும், அருமை தாய் அவர்களும், அருமைக்கார அவர்களும், கருப்பன் அவர்களும், நம்ம அருமை சகோதர தம்பி அவர்களும், நம்முடைய முத்தண்ணா அவர்களும், நம்முடைய அருமை பிஞ்சு உள்ளங்க முத்தம் கொடுத்தானே தங்கம்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ ஆ.
வீடியோ எடுக்கிறியாப்பா?
என்னடா தெரியுது?
வீடியோ எடுக்கிறோம்ப்பா. என்ன அவர்களும் நமக்காக நன்கொடை செய்தார்.
ஆமா ஆமா.
பகவான் கிருபையால இன்னும் அருமை தாய் உள்ளமும் அருமை அம்மா அவர் சொத்திலிருந்து அருமை தாய் அவர்களும் நமக்கு ஒரு காணி கொடுக்க மறுகாணி மலை போல வளர்ந்து நோயற்ற வாழ்வை குறைவிட்ட செல்வம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ. ஆமா.
ஒவ்வொரு மனித வாழ்க்கை அந்த மூச்சு இருக்கிறது தான் அந்த மனிதனோட பேச்சு.
ஆ ஆ.
இந்த மூச்சு போயிட்டா என்னத்தை வாரிக்கிட்டு போறோம்?
ஒண்ணும் இல்லை.
ஒன்றும் கிடையாது.
ஆமா.
நம்ம சேர்த்து வச்ச செல்வமும் சொந்த பந்தமும் அண்ணன் தம்பி உற்றா உறவினர் கூட வரப்போறாங்களா?
ஆ. இல்லைங்க.
எதுவுமே கூட வராது.
ஆஹா.
நம்ம வாழ வந்த வந்த பொய்யான உலகத்தை விட்டு நம்ம மெய்யான உலகம் இறைவங்கிட்ட போற வரலும் என்னமோ வந்ததை தின்னுபிட்டு விதிவதை சாவர கதையை பேசிட்டு போயிடுறோம்.
ஆ ஆ. போயிடுறோம்.
பகவான் கிருபையால எல்லா மக்களும் வந்திருக்கும் மாணவி மாணவிகளும் அன்பு சகோதர உள்ளமும் கொண்டடம் கொடுத்தமா சென்றடம் சிறப்பு வாங்கி பகவான் கிருபையால பல்லாண்டு பல்லாண்டு பல கோடி நூறாண்டு காலம் வாழ கடவுது.
ஆ ஆ ஆ
அது மட்டும் இல்ல,
ஆ.
நம்ம கோயில் நிர்வாகிகள் பட்டக்காரி தருமகர்த்தா பூசேரி ஐயா இன்னும் அனைத்து கவுண்டர்மார்களும் பகவான் கிருபையால எல்லா மக்களும் வைத்து இல்லங்கா சோறு மானத்தை மறைக்க ஆட ஆனை போல் நட குதிரை போல ஓட்டம்.
ஆஹா. ஆ ஆ ஆ ஆ. ஆமாங்க. ஓட்டம்.
பகவான் கிருபையால இந்த மகமாய் கிருபையால எல்லா மக்களும் நிறைஞ்ச செல்வம் நிறைஞ்ச தனதானி நிறைஞ்ச புத்திரபாக்கியத்தோட பல்லாண்டு வாழட்டும்.
ஆ ஆ ஆ. வாழட்டும்.
அம்மா இருந்தாலும் நான் யாரு?
அம்மா. ஆஹா. நீங்க யாரு?
நான் யாருக்கு மனைவி?
ஆ. மனைவி.